தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் விஜய்க்கு ஆதரவு தெரிவித்த காங்கிரஸ் எம்பி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். நடிகர் விஜய்க்கு ஆதரவு தெரிவித்த காங்கிரஸ் எம்பி. காங்கிரஸ் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழ்நாட்டில் ஆட்சியை இழந்தது. ஐம்பத்தெட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது காங்கிரஸ் ஆட்சியை இழந்து. மீண்டும் காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்க பல்வேறு முயற்சிகள் செய்து வருகிறது, முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எம்ஜிஆர் மரணமடைந்த பிறகு கூட காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டு ஆட்சியை பிடிக்க முயன்றது. ஆனால் மூன்றாவது இடம்தான் கிடைத்தது. அதற்கு பின்பு காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்க எந்த ஒரு முயற்சியும் மேற்கொள்ளவில்லை. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயுடன் இணைந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொள்ள காங்கிரஸ் விரும்புகிறது. திமுகவுடன் கூட்டணி வைத்ததால் கட்சி காணாமல் போய்விட்டது என்று சொல்லலாம். தற்பொழுது கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் திமுகவை விட்டு விலக வேண்டும். ஒன்று தனித்து போட்டியிட வேண்டும், அல்லது இன்னொரு கட்சியுடன் போட்டியிட்டு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற வேண்டும். அதுதான் இப்பொழுது காங்கிரஸ் முடிவு. திமுகவுடன் தேர்தலில் போட்டியிட்டால் கடந்த முறை போட்டியிட்ட தொகுதிகளை விட குறைவாகத்தான் திமுக ஒதுக்கும். மேலும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்காது. ஆகவே தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து தேர்தலை சந்திப்போம் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி முன்னாள் தலைவர், கடலூர் தொகுதி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கே எஸ் அழகிரி தேசிய தலைமைக்கு தகவல் தெரிவித்துள்ளார். மேலும் தொண்டர்களுடன் ஆலோசனை நடத்தி வருகிறார். தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று காங்கிரஸ் எம்பி ஒருவர் ஆதரவு தெரிவித்துள்ளார். விருதுநகர் தொகுதி முன் தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டிலேயே மிகவும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர். நான்காயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றார். ஆனால் அவரது வெற்றியே கேள்விக்குறியாக உள்ளது. நீதிமன்றத்தில் வழக்கு உள்ளது. தற்பொழுது அவர் திமுக கூட்டணியை விரும்பவில்லை. திமுகவினர் நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை என்று விரும்புகிறார். தனக்கு கட்சி வேலை பார்க்கவில்லை, தேர்தல் வேலை பார்க்கவில்லை என்று நம்புகிறார். ஆகவே தமிழக வெற்றி கழகத்துடன் காங்கிரஸ் கூட்டணி வைத்து போட்டியிட வேண்டும் என்ற கருத்தை அவர் முன்வைத்துள்ளார். தற்பொழுது நடிகர் விஜய்க்கு தமிழ்நாடு காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் ஆதரவு தெரிவித்துள்ளார். இது தமிழக வெற்றி கழக தரப்புக்கு உற்சாகத்தை கொடுத்துள்ளது. மேலும் பல சட்டமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் நடிகர் விஜய்க்கு விரைவில் ஆதரவு தெரிவிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.